நம்ம வீட்டில் பூச்செடி வச்சுருக்கிறோமா, காய்ச்செடி வச்சுருக்கிறோமா, அது காய்க்கலைன்னு வருத்தப்படுறோமா, ஒன்றும் ஃபீல் பண்ணாதுங்க. அதுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்து மருந்து வந்து நம்ம தெளிச்சாதான் அது வந்து காய்க்கும், நல்லா பூக்கும். எப்படின்னா வெறும் வெங்காயம் மட்டும் போதுங்க. நம்ம வீட்டில் வெங்காயம் தொளிக்கிறோம்ல, அந்த வெங்காய தோலை ஒரு மணிக்கூர் ஊற வச்சுருங்க நல்ல ஒரு சுத்த தண்ணீரில். அது ஒரு மணிக்கூர் ஊறினோடனே அந்த தண்ணியை எடுத்து காய் செடிக்கு மேலேயும் பூச்செடிகளுக்கு மேலேயும் தெளித்து விட்டோம்னா அது நல்லா காய்க்கும், நல்லா பூக்குங்க. நீங்கள் பிறகு எத்தனை செடியும் வைக்கலாம், எத்தனை பூச்செடியும் வைக்கலாம், அப்புறம் காய்க்கலை பூக்கலைன்னு சொல்லவே மாட்டீங்க. இந்த டிப்ஸை எல்லாத்துக்குமே சொல்லிக் கொடுங்க. பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த வெண்டைக்காய் செடியெல்லாம் நல்லா காய்க்குதுங்க. ஒவ்வொரு வாரமும் ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் நாங்கள் வந்து அறுவடை பண்ணுறோம்.
தெரியல, நான் கேமராவை எங்கெல்லாம் எடுக்க?
பச்சை மிளகா பாருங்கள், பச்சை மிளகா அறுவடை பண்ணுறோம், நிறையா காய்க்குதுங்க. இப்படி தான் நான் ரெகுலராகவே செய்துட்டு வரேங்க. நீங்கள் weekly one days two days இப்படி செய்தால் போதுங்க, ஒன்றுமே வேஸ்ட் ஆகாதுங்க. காய்கறி வந்து எல்லாமே தோல்கள் கழிவுகள் எல்லாமே உரத்துக்கு பயன்படுத்தலாங்க. எல்லாமே இப்படி தண்ணியில் ஊற வச்சு அது தண்ணி எடுத்து இப்படி தெளிங்க. எங்கள் வீட்டில் வச்சுருக்க பீர்க்கங்காய் பாருங்க, நல்லா யூஸ்.